இந்த படத்தில் நீங்கள் நாத்தியத்தை சொல்கிறீங்களா?
அது நாத்திகம் அப்படின்னா இல்லை சார், நாத்திகம்னு கிடையாது. இருக்கிறது என்ன நம்ம வந்து நேச்சர் நம்ம என்ன தோணுதோ அந்த அப்படிங்கிற அது அப்படிதான் வச்சுருக்க வழியை நான் நாத்திகமோ இல்லை ஆத்திகமோ போகல. சயின்டிஃபிக்காக பகுத்தறிவாக நம்ம பண்ணியிருக்கோம்.
இல்லை, நீங்கள் கிடா வெட்டுறதை தப்புன்னு சொல்கிறீங்களா, ரைட்டுங்கிறீங்களா?
அது கெடா வெட்டுறது வந்து அது வந்து சிறு அது நம்ம நம்பிக்கை தான் சார். கெடா நம்ம சாமி கும்பிட்றது நல்லதா இல்லை கெட்டதாங்கிறது வேறு விஷயம். நம்ம நமக்கு நம்ம ஒவ்வொருத்தனுடைய நம்பிக்கை தான் அது
இல்லை, இந்த படத்தில் நீங்கள் என்ன சொல்லிடுறீங்க?
சார்.
கிடா வெட்டுறது தப்புன்னு சொல்கிறீங்க.
இல்லை கெடா வெட்டுறது நான் இல்லை, அது என்ன விஷயம் நான் சொல்ல வந்திருக்கேன்னா, கடைசியில் வந்து இயற்கை தான் எல்லாத்துக்கும் முன்ன நிற்கும். கடைசியில் கெடா வெட்டப்பட வேண்டியது கெடா கிடையாது, கெட்ட மனிதர்கள் தான். அதுதான் அவங்க சொல்லுவாங்க.
படத்துல வந்து அந்த லவ் பண்ற சீன் காமிச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அது எல்லா பெண்களும் அந்த மனநிலையில தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இப்போ வர பெண்கள்லாம் ஒரு பைக் புதுசா எடுத்துட்டு வந்தா அவங்க லவ் பண்ணணும். நீ காமிக்கிற விதம் வந்து பெண்களை கொஞ்சம் தவறா காமிக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை அது எல்லாரும் பெண் இப்போ எல்லா பெண்களுமே அப்படி நம்ம சொல்ல முடியாது கண்டிப்பாக. பட் நான் காலேஜில் படிச்ச போது உண்மையால அதான் நடந்துச்சு. நான் நட வந்து போயிட்டு பஸ்ஸில் இறங்கி போவேன், என்னை பார்க்க மாட்டாங்க. என்னை விட சுமாராக இருப்பான், பைக்கில் வருவான், அவங்களோட பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். சரி, என்ன பார்த்தா பைக்கு தான் முதன்மையாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம் தான்.
அந்த காண்டில் வச்சோம்
சார்.
அது மாதிரி படத்தில் வந்து சார் நல்லா காட்டியிருக்கீங்க. ஆனால் பண்ணையார் தான் ரெண்டு பண்ணையார் பண்ணையாருங்கிறீங்க. உங்கள் பக்கம் வழக்கம்னு நினைக்கிறேன். பண்ணையார் பண்ணை அதான் பண்ணையார் பண்ணாடி பண்ணாடி பண்ணாடியோட மனைவிகளுமா வேலையை வாங்கிட்டு கூலி கொடுக்காம அனுப்புவாங்க.
அந்த சைடுல பண்ணாடின்னு தான் சொல்லுவாங்க, பண்ணையார் இல்லை பண்ணாடிம்பாங்க. ஆமாம்.
அந்த அளவுக்கு காட்டணும்.
இல்லை இல்லை இது இன்னுமே அது வந்து என்ன எதுவுமே இங்கே கற்பனை கிடையாது. நான் அங்கே ஒரு ஒரு கேரக்டர் அப்படி தான் இருந்தாங்க. அவர் என்னன்னா வட்டிக்கு விடுவார். அவர் அவர் வந்து அந்த பண்ண பண்ணாடி வந்து என்னன்னா வட்டிக்கு விடுவாங்க. நீங்கள் காலையில் சா சாயந்தரமோ மதியமோ போனீங்கன்னா வட்டி தர மாட்டார். ஈவினிங் காலையில் ஏழு மணிக்கு போகணும். அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவரோட சேர்ந்து நீங்கள் வேலை செய்யணும். சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யணும். அப்படி யார் எத்தனை பேர் வேலை செய்யணும்? ஒரு நாளைக்கு பத்து பேர் அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார். பத்து நாள் பத்து பத்து பேர் வேலை செய்வாங்க. சாயந்தரம் கூட்டிகிட்டு போய் வட்டி கொடுப்பாரு, ஃப்ரீயாக வேலை வாங்கிப்பார். இது வந்து உண்மையாக நடந்த ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியும் அந்த கிராமத்தில். அதான் அந்த கேரக்டர் கொண்டு வந்துள்ள.
கரெக்டு சார், எல்லா பண்ணையாரும் அப்படியே. எங்கள் ஊர் பக்கம் கொஞ்சம் நல்ல பண்ணையார்களும் இருக்காங்க.
இல்லை இருக்காங்க சார், எல்லாருக்கும் நம்ம இருக்கோம். நம்ம அப்படி இருக்கிறவங்களையும் நமக்கு காமிக்கணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? அதுதானே சுவராசியமாக இருக்கும்.
ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பல குலதெய்வங்கள் இருக்கு.
ஆமாம்.
ஆனா வந்து ஒரு பண்ணையார் நிலத்துல இருக்கிற ஒரு குலதெய்வத்தை வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அவரு அவங்க அந்த கோயில்ல தான் எக்ஸாக்டா போயிட்டு இந்த கெடா வெட்டணும்னு நினைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயமா நீங்க வந்து இதை பண்ணிருக்கீங்க? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இல்லையா?
இல்லை குலதெய்வமே அதுதானுங்க. ஒண்டி முனிங்கிறது வந்து அவங்க காலங்காலமாக வந்து அதை தானே இது வணங்கிட்டு வர்றாங்க.
இல்ல இல்ல நீங்க பண்ணையார் ரெண்டு பண்ணையார் அவங்க ஒரே இதா காட்டுறீங்க.
அவங்க நிறைய கோ நிறைய சிறுதெய்வங்கள் இருக்கு. ஆமாம்
இங்க வந்து இவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க ஒரு ஒருத்தவங்களை காமிக்கிறீங்க.
ஆமாம்.
அவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு. இப்ப அந்த குலதெய்வத்தை தான் ரெண்டு பேரும் எப்படி சரிசமமா கும்பிடுறாங்கன்னு நீங்க எப்படி காட்டுறீங்க?
இல்லை சரிசமமாக கும்பிடுறது இல்லை. அவங்க வந்து என்னென்னா அந்த ஆதிக்கம் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஊரில் வந்து அந்த அதை முத அதை வந்து அந்த இது சொல்லுவாங்க, கோயிலை பற்றி கோயிலினோட அந்த தர்மகர்த்தா மாதிரி இப்போ வந்து அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லா ஊர்லேயுமே போய் பாருங்கள், அந்த அந்த இவங்க தாழ்த்தப்பட்ட கோயிலாக இருந்தாலும் அதுக்கு தர்மகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க பெரிய பண்ணாடிங்க, அந்த மாதிரி பெரிய அவங்க தான் கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இன்னும் ஊரில் அப்படி தான் இருக்காங்க.
இல்லை, அந்த நிலைமை அவங்களோடது தானே.
நிலைமை அவங்களுக்கு தான்.
அந்த முன்னாடி அவங்க அவங்கள்ட்ட இருந்தே இவங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க.
ஆமாம், அது ஒரு கட்டத்தில் அது அவங்களுக்கு நிலமா அவங்க நிலம் தான் இருந்துக்குது. ஒரு கட்டத்தில் அவங்க கை விட்டு நிலம் கை விட்டு போய் அந்த சாமியும் அவங்க கிட்டே போயிடுச்சு அப்படிங்கிறது அது.
ஸோ அதுதான் அது கரெக்டாக சொல்லுங்க, அதுக்காக தான்.
ஆமாம்
படத்தில் வந்து லாஸ்ட்டாக ஒரு சீன்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆ சார்,
இது வந்து உண்மை சம்மந்தம் எடுத்தப்பட்ட படமா? ஏன்னா இதனால தான் வந்து அரசாங்கமே தடை பண்ணாங்க இந்த கெடா வெட்டுற விஷயம்.
ஆ
கோயிலில் வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது குடிச்சிட்டு சண்டை போட்டு அவங்களுக்கு அவங்க வெட்டிக்கிறாங்கன்ட்டு.
ஆமாம் சார்.
ஸோ வந்து அது அது மாதிரி வந்து ட்ராவல் ஆகுறது ட்ராவல் ஆகுதுன்னு நினச்சிங்களா?
இல்லை சார், இப்போ நீங்கள் இந்த எல்லாமே எல்லாமே வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நான் பார்த்த எனக்கு நடந்த விஷயங்கள் தான். இந்த குளம் வெட்டுற விஷயங்களோட பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு நடந்தது தான். எங்கள் தாத்தா வந்து அப்போ வந்து படிப்பறிவு இல்லாதனால கொஞ்சம் படிப்பறிவு அந்த சமயத்தில் இருக்கிற போது என்னென்னா எங்கள் தாத்தாவுக்கிட்ட சொல்லி அந்த நிலத்துல வந்து ஒரு குளம் வெட்டிட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் தெரிஞ்சது இல்லை அது அவங்க நிலத்துல தான் வந்தது, உங்கள் அவங்க தாத்தாவுக்கு வந்து படிப்பறிவு இல்லைங்கிற போது இந்த நிலத்தை அந்த விரு விஓவும் தாசில்தாரையும் கைக்குள்ளே போட்டு அவங்க மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும். அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் கோர்த்து தான் எதுவுமே வந்து இதில். ரெண்டாவது வந்து அந்த கோயில் வந்து உண்மையாலுமே அந்த ஆதிக்கமாக்குறவங்க அந்த இருக்கிற பண்ணாடிங்க வந்து அவருக்கு இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு கூட திடீர்னு வந்து எங்கள் நிலம்னு சொல்லிட்டு கம்பி வேலி போட்டாங்க, ஃபென்சிங் போட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் என்னென்னா ரெண்டு மூணு பேர் அந்த கெடா வெட்டணும் அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே நடந்துச்சு. ஏன்னா எங்கள் தோட்டத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தோட்டத்தை அவர் கெடா வெட்டிட்டு அதை வெட்டணும் வெட்டணும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு தான் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சு ரொம்ப நாள். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் என்னென்னா அவங்களுக்குள்ளேயே அந்த பங்காளிக்குள்ளே சண்டையாகி ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இல்லை அது நான் இது கொஞ்சம் கற்பனைக்காக வேணா கடைசியில் வந்து அவங்க என்ன இவங்களே தனியாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி இவங்களோட இடத்துல வச்சு ஒரு கடை வெட்டிக்கிட்டாங்க.